ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நாளாகவே குழந்தை கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாங்க குழந்தை இல்லைன்ட்டு. கடவுளாக பார்த்து ஒரு குழந்தையும் கொடுத்தாரு. ஆனால் அந்த குழந்தைய நீங்கள் நல்ல முறையில் வளர்க்குறீங்களான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் பணம் வருதுன்ற ரீசனுக்காக, வியூவர்ஸ் போகுதுன்ற காரணத்துக்காகவே இந்த மூணு மாத குழந்தைய ரெண்டு மாத குழந்தையெல்லாம் வச்சு காட்டுலேயும் மேட்லேயும் வெயில்லையும் மழையிலையும் அந்த குழந்தைய வச்சு சுற்றி அதை எடுத்து வீடியோ எடுத்து போட்டு பணம் சம்பாரித்து சாப்பிட்றீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக கிடையாது? ஆ, சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும்? மூணு மாதம் கூட கிடையாது. அந்த குழந்தைய இட்டுன்னு போய் மழையில் நனைய வைக்கிறீங்க, வெயிலில் காமிக்கிறீங்க, காட்டுக்கு இட்டுன்னு போகிறீங்க. இப்போல்லாம் எவ்வளோ நோய் வருது, எவ்வளோ பாதிப்பு வருது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அறிவு வேண்டாம் பெற்றவங்களுக்கு. நீங்கள்லாம் குழந்தை இல்லைன்னு ஏங்குனீங்கல்ல, ஆனால் ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய எப்படி வளர்க்கணுன்றது உங்களுக்கு தெரியல. ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் மொபைலு வெளி விஷயங்களை காமிப்பாங்க. ஆனால் ஒரு கை குழந்தைய எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்து வியூவர்ஸ் போகுதுன்ற காரணத்துக்காக ஒரு குழந்தைய போய் இவ்வளோ டார்ச்சர் பண்ணி இவ்வளோ கொடுமை பண்ணுறீங்களே, உங்களாம் அறிவு கிடையாது. ஆ, பெற்றவங்க வந்து குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு ஏங்குறீங்க. கடவுளாக கொடுத்தா இப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு இப்படிலாம் ஒரு அவதாரம், இதெல்லாம் ஒரு பொழப்பா உங்களுக்கு? குழந்தைய ஃபஸ்ட்டு நல்ல முறை நீங்கள் வந்து பணத்துக்கும் வியூவர்ஸுக்கும் கொடுக்குற ஒரு இம்பார்ட்டண்ட் வந்து ஒரு குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அந்த குழந்தைக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்க. ஃப்யூச்சரில் அவன் என்ன ஆகணும், எப்படியெல்லாம் வளரணும், அவனுக்கு என்னென்ன நம்ம செய்யணுன்ட்டு நீங்கள் செய்யுங்க. உங்களை வீடியோ எடுத்து நீங்கள் காமிச்சிக்குங்க. அந்த குழந்தைய காமிச்சு தான் அதில் வர பணத்தில் தான் நீங்கள் பெரிய ஆள் ஆகணுன்ற அவசியம் கிடையாது, சரிங்களா? பெற்றவங்க வந்து ஒரு குழந்தைய எப்படி எப்படியெல்லாம் வளர்க்கணும்னு நிறைய கனவெல்லாம் இருக்கும். ஆனால் உங்கள் வீடியோலாம் பார்த்தாங்கன்னா நம்ம குழந்தையும் இப்படி தான் ஏமாற்றி நம்ம சம்பாதிக்கணும்னு மற்றவங்களுக்கு ஆசை தோணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாமல் ஏங்குறாங்க. கோயில் கோயிலாக ஏறி இறங்கி கூட கடவுள் அவங்களுக்கு கருணை காட்டல. ஆனால் உங்களுக்கு குழந்தை இல்லாமல் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய வளர்க்க உங்களுக்கு தெரியல. ஏன்னா குழந்தைய வச்சு வீடியோ எடுக்க வேணாம் நாங்கள் சொல்ல, ரெண்டு வயசு மூணு வயசுக்கு அப்புறம் எடுக்கலாம். ரெண்டு மாதத்து குழந்தை மூணு மாதத்து குழந்தைய வச்சு இந்த காட்டுலேயும் மழையிலையும் வெயில்லையும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் தேவை கிடையாது. அந்த மாதிரிலாம் வியூவர்ஸ் போய் தான் நீங்கள் சம்பாதிக்கணுமா? அதில் தான் நீங்கள் சாப்பிட்ணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். குழந்தையோட ஃப்யூச்சர் பற்றி நீங்கள் யோசிச்சிங்களா? கிடையவே கிடையாது. உங்கள் வீடியோலாம் பார்த்தா மற்றவங்களுக்கும் நம்மளும் இப்படிலாம் பண்ணணும் ஏமாற்றணும்னு தான் தோணுமே தவிர நல்ல விஷயங்கள் உங்கள் வீடியோவில் எதுவுமே கிடையாது, சரியா? இது வந்து பொதுமக்களாக எங்களோட கருத்து.